नमस्कार, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, तो इसके पूर्व क्या बात करना, कैसे बात करना, किसी प्रकार बात करना, बात करने के क्या क्या जरूरी है, उसके बारे में हम सिखा दिया था। तो उसके बाद अभी इस वर्ग का पूरा काल के बारे में, टेंस के बारे में, காலங்களை பற்றி आपको सिखा दे रहा हूं, ठीक है। इसका पूर्व आना जाना, तो खाना खाना, அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வினைச்சொல்லிருந்து நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்காலம் முற்றுவினை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த காலம் முற்றுவினை, எதிர்காலம், இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு இடத்துல போய் நம்ம சேர்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பகுஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பகுஞ்ச்னா அப்படிங்கிறது தான் அந்த வினைச்சொல். பகுஞ்ச், PAHUNCH, பகுஞ்ச்னா. அந்த பகுஞ்ச்னா வந்து எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும்? My Karur, my Karur, my Kumbakonam, my Coimbatore, இந்த மாதிரி ஒரு ஊர் பேர் வந்து நடுவில் சேர்த்திக்கிங்க. My Karur பகுஞ்ச்தா ஹூம், மைனுங்கிறதுனால my Karur பகுஞ்ச்தா ஹூம், நான் கரூரை அடைகிறேன். மைன் கரூர் பகுஞ்ச் ரகா ஹூம், நான் கரூர் போய்கொண்டிருக்கிறேன். My Karur பகுஞ்சா ஹூம், நான் கரூர் அடைந்து விட்டேன், சேர்ந்து விட்டேன். பகுஞ்ச்னா அடைதல், சேர்தல். ஒரு ஊர், ஒரு இலக்கு வச்சு, ஒரு ஊரை வச்சு நாம் அங்கே போய் இது பண்றோம். ஒரு இலக்குக்கு வந்து அந்த இலக்கை நீங்க அடைஞ்சிட்டீங்களா அப்படின்னா ஆமா பகுஞ்ச்கையா. அப்ப பகுஞ்ச் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுஞ்ச் அப்படின்னா போய் சேருதல். மை கரூர் पहुंचता हूँ, मैं करूर पहुंच रहा हूँ, मैं करूर पहुंचा हूँ, मैं करूर पहुंचता था, मैं करूर पहुंच रहा था, मैं करूर पहुंचा था, मैं करूर पहुंचूंगा, मैं करूर पहुंचता அப்படின்னு சொல்றது पहुंचता है। मैं करूर पहुंचता हूँ, मैं करूर पहुंच रहा हूँ, मैं करूर पहुंचा हूँ, मैं करूर पहुंचा था, मैं करूर पहुंचता था, मैं करूर पहुंच रहा था, मैं करूर पहुंचा था, मैं கரூர் பகுஞ்சுங்கா. இது வந்து அந்த நான் அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி சொல்றோம். வேற வார்த்தையா இருந்தா நீங்க நாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தா அதை மாத்திக்கிங்க. My Karur पहुंचता हूँ, मैं करूर पहुंच रहा हूँ, मैं करूर पहुंचा हूँ, मैं करूर पहुंचता था, मैं करूर पहुंच रहा था, मैं கரூர் पहुंचा था, मैं கரூர் पहुंचूंगा. ஓகேங்களா? அதாவது ஒரே வார்த்தையை வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம சொல்லி பழகும் பொழுது, ஸோ நீங்க பேசும் பொழுது உங்களுடைய என்ன சொல்றது சுயம் வந்து வேகம் ஜாஸ்தியாகும். அதாவது வந்து மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ அதை உடனுக்குடன் வந்து அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு வெளியே வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப பகுஞ்ச் அப்ப போய் சேர்றோம் அப்படிங்கிறப்ப திரும்ப நம்ம வரணும். போய் சேர்றோம் அப்படின்னா திரும்ப வரணும். அந்த திரும்ப வர்றதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா லவுட்னா. லவுட் அப்படின்னா திரும்புதல். My லவுடுதாகும், my லவுட், லவுட் அப்படிங்கிறது அந்த லவுட் தாகும், my லவுட் ரகாகும், my லவுட்டாகும், my லவுட் ரகா, my லவுட்டாத்தா, my லவுட் ரகாத்தா, my லவுட்டாத்தா, my லவுட்டுங்கா. லவுட் அப்படின்னா திரும்ப வர்றது. இப்ப பகுஞ்சுனா சேர்றது, திரும்ப வர்றதுக்கு வந்து லவுட்னா. My லவுட்டு தாகும், my லவுட் ரகாகும், my லவுட்டாகும், my லவுட்டு தாத்தா, my லவுட் ரகாத்தா, my லவுட்டாத்தா, my லவுட்டுங்கா. My லவுட்டு தாத்தா, சாரி, my லவுட்டு தா ஹை, my sorry மன்னிக்கணும், my லவுட்டு லவுட்டு தாகும், my லவுட்டு ரகாகும், my லவுட்டாகும், my லவுட்டு தாத்தா, my லவுட்டு தா, லவுட்டு தா ரகாத்தா, ரகாத்தா, my லவுட்டாத்தா, my லவுட்டுங்கா. திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துறேன். My லவுட்டு தா ஹை, நான் திரும்பி வருகிறேன். My லவுட்டு ரகா ஹை, நான் திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன். My லவுட்டா ஹை, நான் திரும்பி இருக்கிறேன். இப்போ லவுட்டானா நீங்க வந்து சேர்ந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் வந்து அதே அப்படியே நடுவில் எங்கே அப்படிங்கிறது வராது. ஓகேங்களா? My லவுட்டு தா தா, my லவுட்டு ரகாத்தா, my லவுட்டா தா. ரகாத்தா வந்திருந்தேன், வந்து கொண்டு இருந்தேன், சாரி திரும்பி வந்தேன், திரும்பி வந்து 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 கொண்டிருந்தேன், திரும்பி வந்திருந்தேன். My love டூங்கா நான் திரும்புவேன். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்த வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இதை ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்குறேன். என்ன திரும்ப நீங்கள் ரிப்பீட்டட் பண்ணி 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 நீங்கள் நல்ல ட்ரைனிங் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். ஓகேங்களா? ये आपका YouTube Tamil channel, Hindi में बात करेंगे। आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।